அம்மா விஜயா, நீ இன்னும் ஒரு வாரம் இங்க இருந்துட்டு போக கூடாதாம்மா?
என்னது, இவ ஒரு வாரம் இங்க இருந்தாள்னா அங்க மாதர் சங்கத்துல உள்ளவங்க இவள பிரசிடென்ட் போஸ்ட்ல இருந்து தூக்கிட்டு அந்த சீட்ல வேற ஒருத்தர் உட்கார வச்சிருவாங்க. அதோட இவ தொல்லையும் விட்டதுன்னு நினைச்சுக்கோங்க மாமா.
நீங்க சும்மா இருங்க.
ஏண்டி கிழவி, மாப்பிள்ளையும் பொண்ணு வர்றதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை பத்தி கேட்கணும்னு நீ புலம்பிக்கிட்டு இருந்த. இப்ப அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து திரும்ப ஊருக்கும் புறப்பட்டுட்டாங்க. என்ன ஏண்டி பேசாம நிக்கிற? இங்க பாரு, நாம பொண்ணு வீட்டுக்காரங்க, நாம தான் ஒரு படி இறங்கி போகணும்.
என்ன விஷயம் மாமா?
வேற ஒண்ணும் இல்லைங்க, இவளை பத்தின விஷயம்தான். இவ அம்மா அப்பா இவளை எங்க கையில ஒப்படைச்சிட்டு மேல போய் சேர்ந்துட்டாங்க. இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும்ல.
அதான் நாங்க இருக்கோம்.
அதாம்மா, வீடு போ போங்குது காடு வா வாங்குதுங்கிற நிலைமையில நாங்க இருக்கோம். அதனாலதான் சங்கர் படிப்பு முடிஞ்சு இந்தியா வந்ததும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சுட்டா.
அவன் கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரமா? படிப்பு முடிச்சு முதல்ல இந்தியாவுக்கு வரட்டும். கிளம்புங்க, ராகுகாலம் வந்துட போகுது.
அம்மா கௌரி, அத்தைக்கு நமஸ்காரம் பண்ணிக்க.
சீக்கிரமே கல்யாண பிராப்தி ரஸ்து. அத்தை, நாங்க போயிட்டு வரோம். மாமா, நாங்க ஊருக்கு போயிட்டு வரோம்.
வாங்க மாப்பிள்ளை.
தென்னை மரத்துல எதுக்குடா ஏறேன்னு கேட்டா பால்ல வெண்ணெய் கடையறதுக்குன்னு சொன்னானா எவனோ ஒருத்தன். அப்படி இருக்கிற அந்த கிழவன் கிழவி சொல்ற கதை. திருவிழாங்கிற சாக்குல கூப்பிட்டு பட்டு வேட்டி எடுத்து கொடுத்து அமெரிக்காவில படிச்சுக்கிட்டு இருக்கிற என் மகனை பழச்சுக்கலான்னு பாக்குறாங்க. இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது.
என்ன விஜயா அது? சின்ன வயசுல இருந்து சேர்ந்தே ஒன்னா வளர்ந்தாங்க, மனசும் ஒன்னா ஆயிடுச்சு. இப்ப போய் அவங்களை பிரிக்கிறது சரியில்லை.
இங்க பாருங்க, சென்டிமெண்ட்ல மாட்டிக்கிற வயசு இல்லைங்க என்னது. மேல்நாட்டுல படிச்ச ஆஸ்தி அந்தஸ்து உள்ள பொண்ணுதான் எனக்கு மருமகளா வரணும்.
வெறும் ஆஸ்தி அந்தஸ்துன்னு அலையாதிரி, இங்க நல்ல மனசும் இருக்கணும்.
அப்படின்னா எனக்கு நல்ல மனசு இல்லைங்கிறீங்களா?
உன்னை பெத்தவங்கள தான் கேட்கணும்.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, இந்த சம்பந்தத்துக்கு நான் செத்தாலும் ஒத்துக்க மாட்டேன்.
பாட்டி.
அட பாவி கருமரங்கு, நான் உனக்கு பாட்டி மாதிரி தெரியறேனா?
அம்மா
வாய மூடு, நான் உனக்கு அம்மா மாதிரியா தெரியறேன்?
பாட்டினா பாயிர, அம்மானா அதட்டுற, பின்ன நான் உன்னை எப்படி கூப்பிடுறதும்?
டேய், ஒரு வேலை செய், மகளேன்னு கூப்பிட்டா அவ்வளவு நல்லா இருக்காது, தங்கச்சிமா அப்படின்னு கூப்பிடு.
தங்கச்சிமா.
டேய், இப்ப நீ என்ன சொன்னாலும் ஒத்து உதுவா.
தங்கச்சிமா. அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலயே கை மேல பச்சை குத்திக்கிட்டாங்க. எப்பவும் ரெண்டு பேரும் டெலிபோன்ல பேசிக்குவாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு உசுறு. அப்படி பட்டவங்களை பிரிக்க கூடாது தங்கச்சிமா.
இது கரெக்ட்.
ஏண்டா என்ன கேட்டுதான் பச்சை குத்திக்கிட்டாங்களா? என்ன கேட்டுதான் டெலிபோன்ல பேசினாங்களா? என்ன கேட்டுதான் லவ் பண்ணாங்க?
புரியாம தப்பு பண்ணிட்டாங்க தங்கச்சிமா. இனி எப்பவும் லவ் பண்ண கூடாதுன்னு அவங்க கிட்ட சொல்லிடுறேன். இந்த ஒரு தடவை அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு தங்கச்சிமா.
இது ரொம்ப கரெக்ட்.
வாய் மூடுங்க. கடைசி தடவையா இப்ப சொல்றேன், யாராவது மறுபடியும் கல்யாண பேச்சை எடுத்தீங்க நான் உங்களை தொலைச்சிடுவேன்.
இது சுத்தமா கரெக்ட் இல்ல.
தங்கச்சி சிஸ்டர்
மச்சான்.
தங்கச்சிமா, marriage is are made in heaven சொன்னாங்க பெரியவங்க. நம்ம சங்கரோட ஜாதகத்தை காமிக்கலான்னு நாடி சாஸ்திரத்துல மகா மேதையான ஒரு பெரிய சுவாமிஜியை சந்திச்சேன். அவர் சங்கரோட ஜாதகத்தை பார்த்து அற்புதமா இருக்குன்னாரு. அவர்கிட்டயே கௌரியோட ஜாதகத்தை காமிச்சேன், வெரி பேடுன்னாரு. ரெண்டு ஜாதகமும் சேரவே இல்லையா? உனக்கு டவுட்டா இருக்கா? உங்களுக்கு ஏதாவது டவுட்டா மச்சான்? சுவாமிஜி, சுவாமிஜி வாங்க வாங்க. அம்மா சுவாமின்னு இமயமலை அடிவாரத்துல இருக்காரு. ஒரு வருஷத்துக்கு முன்னூறு நாள் வெறும் புல்ல சாப்பிட்டு அசை போட்டுக்கிட்டு இருப்பாரு. பண்டிகை நாட்கள்ல பூவு இலை தழெல்லாம் மேய்வாரு.
என்னது சாணி போடுறதுக்கு முன்னாடி எருமை கத்துற மாதிரி கத்துறாரு?
ஆமா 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 அபச்சாரம்டா தடியா. மானா உன் தோட்டத்துல சாணி போற அந்த மாடு இல்லடா. அம்மானா சம்பவி சங்கரி சிவனோட பொண்டாட்டிடான் கொம்மா. எழுந்துடுங்கள் சுவாமிஜி, எழுந்துடுங்கள். நான் பெத்த மவளே, சுவாமிஜிக்கு ஆரத்தி கொண்டாவா? ஆரத்தி. நீங்க அருள்வாக்கு எடுத்து அவுத்து விடுங்க சுவாமிஜி.
அம்மா வாக்கு சொல்ல போறேன், முப்பாத்தம்மா வாக்கு சொல்ல போறேன். நம்ம சங்கர் பெரிய அதிர்ஷ்டக்காரன். அவன் கட்டிக்க போற அந்த நாயகி ரத்த சம்பந்தம் உள்ளவளா இருக்கணும், ஒரே வாரிசாவ இருக்கணும், தாய் மாமன் பொண்ணாவ இருக்கணும், பூஷணிக்கா மாதிரி அவ சைஸ் இருக்கணும். ஆமாம், யார் இந்த பெண் குட்டி?
என் கண்ணுக்குட்டி தான் சுவாமி.
உனக்கு அதிர்ஷ்டம் வந்து விட்டது. நான் நினைத்த அதே கோமாதா தான் இந்த கல்யாண பிராப்தி.
தொண்டை, ஐயோ கற்பூரம் உள்ள போயிடுது, எரியறது அம்மா.
அம்மா அயோக்கிய
எரியறது. உன்னை சும்மா விடக்கூடாதுடா. ஏய், போலீஸுக்கு போன் பண்றா.
Police police.
இந்த ஏகாம்பரம் நான் இந்த நாடகத்தை ஆடினா தான் என்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுப்பேன். அதனால தான் இந்த வேஷத்தை போட்டேன். என்ன மன்னிச்சிருங்கோ, மன்னிச்சிருங்கோ.
அந்த கிழவன் கிழவி செய்யறது பத்தாதுன்னு நீ இப்படி என்ன மோசம் பண்ணலான்னு பாக்குறியா? உன்னை என் அண்ணன் சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு.
ஏய் ஏகாம்பரம், இந்த மாதிரி நாடகம் இனிமே நீ போட்டேன்னு வச்சுக்க, இருபது வருஷத்துக்கு முன்ன சாணியை பசஞ்சு வரட்டி தட்டி பழச்சுக்கிட்டு இருந்தியே, அந்த பழப்ப மறுபடியும் பழக்க வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை போயா.
ஐயா சீ, என்ன இது? இதுக்கு முன்னாடி நீ சாணி பேசிட்டு இருந்தியாப்பா?
ஆமாம்மா, இப்ப உன் கழுத்தை பேசுறேன்.
கொன்னுடாதீங்க பாவம்.
கொன்னுட வேண்டாம் குரங்குக்கு பிறந்த பயலே.
ஏண்டி கிழவி, விஜயா பேசுனது உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
அதாயா எனக்கும் புரிய மாட்டேங்குது. கல்யாண விஷயத்தை பத்தி நாம பேசினா அவன் கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம் வந்துச்சு? முதல்ல அவன் படிப்பு முடிச்சு இந்தியாவுக்கு வரட்டுங்கிறா. இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆடா, அவ கிடக்குறா விடு. சங்கருக்கு நம்ம கௌரினா ரொம்ப உசுரு. அவளை தவிர வேற யார கட்டிக்குவான்?
ஆ ம் ஆ ம் பின்னிடு. Okay, proceed.
ஆ ஆஹா அப்படியா? Okay okay, ஆ நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. ஆ don't worry. ஆ வச்சிரு.
யாருக்கிட்ட இந்த போன்?
நம்ம புள்ள கிட்ட இருந்துரு.
அப்பா, மாமா போன் பண்ணிருக்காரு.
நம்ம புள்ள அமெரிக்காவில இருந்து பிளைட்ல
மாமா போன் பண்ணிருக்காரு.
பிளைட் சர்ன்னு பறந்து வர்றப்போ திடீர்னு அமெரிக்காக்காரனுக்கும் ரஷ்யாக்காரனுக்கும் யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ!
அப்ப என்ன செய்யலாம்னு பார்த்தா கீழே சீன சுவர் தெரிஞ்சது, அங்க இறங்கிட்டானுங்க.
செவுரு விழுந்துலையாங்க?
புரியாதவளா இருக்கேடி, அது எல்லை சுவர், செம்ம ஸ்ட்ராங். இது கடையில பிளைட்ல உள்ளவங்களுக்கு பசி எடுத்தது. என்ன செய்யறது? அமெரிக்காரங்களையும் அனுப்ப முடியாது, ரஷ்யக்காரங்களையும் அனுப்ப முடியாது. அதனால நம்ம இந்தியன்ஸ ஹெலிகாப்டர்ல அனுப்பி வச்சுட்டாங்க.
நல்ல வேலை செஞ்சாங்க. என்னங்க, நம்ம புள்ள கிட்ட ஒரு தடவை போன்ல பேசணுங்க.
ஓடிய அவசரக்காரி, அந்த இடத்து போன் நம்பர் நமக்கு எப்படி தெரியும்? நாம பண்ண முடியாது. அதனால தான் அம்மா கிட்ட அப்புறமா பேசுறேன் டாடின்னு அவனே போன் பண்ணி சொன்னான்.
நம்ம சங்கரை எனக்கு பார்க்கணும் போல இருக்குங்க.
அப்பா, நம்ம புள்ள இந்தியா வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்டி. ஏற்கனவே அவனை பத்தின கவலையில நீ ரொம்ப அழைச்சு போயிட்டடி.
என்னங்க, நான் இழைச்சு போயிட்டேனா இல்ல ட்ரிம் ஆயிட்டேனா?
ஆள் அசத்தி போயிட்டே.
போதும், சும்மா இருங்க.
அருமையா கப்சா ஓடுற கண்ணா. இது ஏதோ சிந்துபாத் கதையாட்டம் இருக்கே தவிர நம்புற மாதிரி இல்ல.
என்னடா இதுக்குள்ள சரக்கே காணோம்?
பாட்டில் கேட்டீங்க கொடுத்தேன். உங்க வயசுக்கு தண்ணி போடக்கூடாதுங்கிறதால பாட்டி அம்மா வாங்கிட்டு வரக்கூடாதுன்னாங்க. இப்போ அவங்க வார்த்தையை நான் காப்பாத்தணும்ல.
என் பவுனு, என் தங்கம், இந்த பாட்டியம்மா வார்த்தைக்கு இம்மா மதிப்பு கொடுத்திருக்கியே. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. இந்த வயசுல உனக்கு குடி தேவைப்படுதாயா? அதனாலதான் கிழவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன். இப்ப நீ வந்ததாலதான் உள்ள விட்டுருக்கேன்.
வேலை செய்ய போற சமயத்திலே மூட கெடுத்துட்டியடி. நம்ம களத்து மேட்டு வயல் என்னாச்சோ, வயல்ல விளைஞ்ச பயிர் என்னாச்சோ,
அந்த தென்னை மரம் என்னாச்சோ, தென்னை மரத்துக்கு கீழே கல்லு என்னாச்சோ, ஆறு குளம் என்னாச்சோ, அதுல இருக்கிற மீன் என்னாச்சோ, இதானே உன் கவலை.
ஏய், என் பேர முன்னாடி என்ன அவமானப்படுத்துறியா? ஏ கிழவி, இனி இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். நான் போறேன்டி.
அட போன போயா.
தாத்தா, பாட்டிமா.
அம்மாடியோ, கப்புரானே, இவங்க ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டியான்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுங்க.
கௌரி, நாம அப்படி சண்டை போட்டுக்கூடாது.
சரிங்க.
ஏகாம்பர் அப்ப என்னோட பணம்
அந்த சட்டி பானை வித்துக்குங்கோ, நிறைய பணம் கிடைக்கும்.
தாத்தா, எனக்கு என்னமோ இந்த கிராமத்துல கிடைக்கிற சந்தோஷம் சிட்டில கிடைக்கிறது இல்ல.
அதனால தானடா சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல இருந்து இன்னைய வரைக்கும் எப்ப லீவ் விட்டாலும் உடனே இங்க ஓடி வந்துடுற.
அம்மாவோட தொல்லை தாங்க முடியாம தான் அமெரிக்காவுக்கு போனேனே தவிர எனக்கு அங்க படிக்கிறதுல இஷ்டமே இல்ல. நான் எவ்வளவு சந்தோஷத்தை பறி கொடுத்திருக்கேன்னு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அதனால தான் அமெரிக்கால இருந்து நேரா இங்க வந்துட்டேன்.
நல்ல வேலை செஞ்சடா.
ஏயா இப்படி செஞ்ச? ஏற்கனவே உங்க அம்மா கோவக்காரி, உங்க அப்பாக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவாரு. இந்த கிழவா, நீயாவது போன் பண்ணி சொல்லல.
ஐயோ, குடி முழுகி போயிடும். பாட்டிமா, டாடி தான் அம்மா கிட்ட சொல்லாதேன்னு நீங்க அனுப்புனாரு. நான் இந்தியாவுக்கு வந்ததே எங்க அம்மாவுக்கு தெரியாது.
அப்படியே உங்க தாத்தா புத்தி தான்.
என் பேர் நான் செடி.
சரி சரி, மூஞ்சியை கழுவிட்டு வாங்க, காஃபி சாப்பிடலாம்.
ஓடி வர்றோம்.
வாங்க மாமா கோயிலுக்கு போலாம்.
உனக்கு தெரியும்ல, சின்ன வயசுல இருந்து நான் கோயிலுக்கு வரமாட்டேன்னு.
ஏன் இன்னும் சாமி மேல உங்களுக்கு நம்பிக்கை வரலையா?
இங்க பாரு கௌரி, கண்ணுக்கு தென்படுற ஒவ்வொரு பொருளையும் நம்புவேன். கண்ணுக்கு தென்படாத அந்த ஆண்டவனையும் தெரியாத ஒரு சக்தியையும் நான் எப்படி நம்புறது? இந்த பூமியை நம்புவேன், அந்த மரத்தை நம்புவேன், ஆகாயத்தை நம்புவேன், என்ன நம்புவேன், உன்னை நம்புவேன். நான் உன்னை மனப்பூர்வமா விரும்புறதால உன் நம்பிக்கையை நான் என்னைக்கும் தடுக்க மாட்டேன். நீ சந்தோஷமா durgai அம்மன் கிட்ட போய் எவ்வளவு நேரம் வேணாலும் கும்பிட்டு வா. அது வரைக்கும் நான் இங்கேயே வெயிட் பண்றேன்.
சாரி. அம்மா துர்கை அம்மா, என் மாமா வரலையேன்னு நீ கோபப்படுறாத. என் மாமா சார்பாவும் என் சார்பாவும் நானே உன்னை கும்பிட்டுக்கிறேன். எப்படியாவது என் மாமாவை நீயே உன்னை நம்புற மாதிரி செய். என் மாமா காத்துக்கிட்டு இருப்பாரு. நான் வரேன்.
அம்மா அம்மா, உங்க அத்தை கிட்ட கேட்டு ஒரு காபி கடை வாங்கிட்டு வாமா. அடே
எதுக்கு உதைக்கிறீங்க? ஒரு சின்ன பையன் தூக்கும்போது இப்படி உதைக்கலாங்களா?
என்னடா இது? என்ன இது?
எம்மாடியோ, என்னங்க இது? உங்க பொண்ணு என் பக்கத்துல படுத்திருக்குதே.
என் பொண்ணு உன் பக்கத்துல படுக்கலடா முண்டம், நீ தான் என் பொண்ணு பக்கத்துல படுத்திருக்க.
எம்மாடியோ,
என்ன இது? என்னப்பா ஆச்சு?
நம்ம குடி முழுகி போச்சு, குடி முழுகி போச்சு.
நாம ஒண்ணும் முழுகலையா?
உன்னை கொன்னு போட்டுருவேன்.
கொன்னுடாதீங்க பாவம்.
ஐயோ, இனிமே இவளுக்கு நான் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது?
அழாதீங்க ஐயா காமராஜ் சார். நானே ராத்திரி தூக்க கலக்கத்துல உங்க பொண்ணு பக்கத்துல வந்து படுத்திருந்தேன். என்ன பாதிச்சிருக்க?
அடே, அந்த பாவாடையாவது குடுறா.
கண்ணை மூடுங்க. இது பாக்குது.
Hello daddy.
என்னப்பா? ஆ, அந்த ஹெல்மெட் பையன் இருக்கான்ல, அவன் கொஞ்சம் இரு.
சிஸ்டர் சிஸ்டர், மச்சான் போன் பேசுறாரு. ஒட்டுக்க ஒட்டுக்க.
மருமக எப்படி இருக்கா?
உங்களை ரொம்ப கேட்டதா சொன்னான்.
ஆமா, தாத்தாவும் பாட்டிமா என்ன சொல்றாங்க?
எப்போ உங்களை பத்தின பேச்சுதான்.
பெரியவங்க இல்லையாடா?
ஆமா டாடி, நான் சொல்லாம வந்த விஷயத்த அம்மா கிட்ட எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
பிரமாதமா மேனேஜ் பண்ணிட்டேன். உங்க அம்மாவுக்கு ஒரு சின்ன வீக்னஸ் இருக்குல்லடா. ஏம்மா பையன் மேல உள்ள கவலையில இழைச்சு போயிட்டியம்மான்னு. அதுக்கு அவ நான் இழைச்சு போயிட்டேனா இல்ல ட்ரிம் ஆயிட்டேனான்னு கேட்டா. மொத்தத்துல நீ அசத்தி புட்டேன்னு அவ்வளவுதான், ஆள் அப்படியே உருகி போயிட்டா.
நீங்க உங்க பிள்ளையோட சேர்ந்து நாடகம் ஆடி என்ன பைத்தியக்காரி ஆக்குறீங்களா? இருங்க, இப்பவே அவனை ஒரு வழி பண்றேன்.
அம்மாடி கொஞ்சம் நில்லுமா. அம்மா அட பாவி, நீ சோறு திங்கிறியா இல்ல வேற ஏதாவது திங்கிறியாடா?
<laughs> நம்ம ஃபேஸ் கணக்கு கொடுத்தவங்களுக்கு தெரியாது, பச்சா திட்டுறது நம்ம காதுல விழாது. Two in one.